பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் வெஜிடேபிள் பிரியாணி வைக்க போகிறோம். கொஞ்சோண்டு பீன்ஸு, கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு எல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டாவது வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகா நறுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த க இது பட்டை கிராம்பெல்லாம் போட்டு நல்லா இப்படி வதக்கணும். இதை வதக்கினோடனே இதில் இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஊற்றக்கூடாது. இது கொஞ்சம் நல்லா கலராக மாறி வர வரைக்கும், வாசம் வர வரைக்கும் வதக்கிட்டு இதில் வெங்காயத்தையும் பச்சை மிளகாவும் போடணும். அடுத்து இது வெங்காயம் வதங்கினோடனே அடுத்து இதில் கேரட்டு போடணுங்க. கேரட்டு காய்கறி நான் வெட்டி வச்ச காய்கறி கேரட் போட்டோன்னே இதை நல்லா வதக்கணும். லேசாக கொஞ்சம் மஞ்சள் தூள் போடலாங்க, சும்மா லேசாக மட்டும். புதினா, மல்லி இலை எல்லாமே கட் பண்ணி போட்டிருக்கோங்க. இந்த வெஜிடபிள் அப்புறம் நல்லா வதக்கணும். அதுக்கு அடுத்து தக்காளி இதில் போட்டணும். கொஞ்சம் வதங்கிடுச்சா, வதங்கினோடனே கொஞ்சம் தக்காளி தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி போட்டு வதக்கணுன்னே இதில் வந்து நம்ம வெஜிடபிள் பவுட்ரு விலைக்கு கூட வாங்கலாங்க. இல்லைன்னா அது கெமிக்கலாக இருக்கும். வேணான்னா நம்ம வீட்டில் தனி மிளகா பொடி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் மல்லித்தூள் கொஞ்சம் போடணும். போட்டால் சுவையாயிரும். பாருங்கள், இதில் ஒன்று ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டிருக்கோம். போட்டு நல்லா வதக்கணும். வதக்கணும் தேவைக்கு வந்து உப்பு போட்டுக்கணுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து இரநூறு கிராம் தான் அரிசி எடுக்கிறோம். அரிசி கழுவி வச்சுருக்குறோம். இந்த இரநூறு கிராம் அரிசிக்கு நம்ம உப்பு இவ்வளோ போடலாங்க.
இதில் நம்ம மீல் மேக்கரை போடலாங்க, பச்சை பட்டாணி போடலாம், பட்டர் போடலாம், எல்லாம் போடலாம். வீட்டில் இருக்க காய்கறியை வச்சு சமைக்கிறேன். எனக்கு கடைக்கு போகல, கடைக்கு போனால் இத்தனையும் வாங்கிட்டு வரலாம். இப்படி ஈஸியாகவும் பண்ண முடியும். இல்லை தேங்காய் பால் எடுத்து நம்ம ஊற்றிட்டு தண்ணி அளவாக ஒன்றுக்கு வந்து எப்பயுமே நம்ம வந்து சாப்பாட்டுக்குன்னா மூணு வைக்கணுங்க. இதுக்குன்னா ஒன்றுக்கு ரெண்டு ஒன்றரை கூட வச்சா போதும். ரெண்டு ஒன்றரை வச்சா பொழு பொழுன்னு இருக்கும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் வைக்கணும். இது நல்லா கொஞ்சம் வாசம் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கணும். பாருங்கள், காய் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோடனே நம்ம அளவாக தண்ணி ஊற்றணும். நம்ம இதில் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கோம். இதில் ஒன்று அரிசி எடுத்தோம்னா நம்ம வந்து ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இந்த வாரேப்பா கிண்டுங்க. தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றுங்க. அதில் அதை பிழிஞ்சு பிழிஞ்சு விடுங்க. ம் இந்த அரிசியை போட்டு அதோட கிண்டி வச்சு ரெண்டு விசில் இறக்கணுங்க. சூப்பரான பிரியாணி ரெடி.